ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி 12ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு துலா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே பௌர்ணமி பற்றியும் தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே அது ரொம்பவே விசேஷமான நாள் தாங்க. அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் விசேஷமான நாளாக தாங்க அமைஞ்சிருக்குது. பௌர்ணமியில் கிட்டத்தட்ட 108 வகைகள் இருப்பதாகவும் அதோட தன்மைக்கேற்ப தான் பல விரத வழிபாட்டு முறைகள் இருக்குது அப்படின்னு நம்மோட முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த பௌர்ணமி நாளானது பகலில் தொடங்கி இரவில் முடியுங்க. இல்லைன்னா பாதி பகல் இரவாகவும் அமையும். அப்படியும் இல்லைன்னா இரவில் தொடங்கி பகலில் முடியும். இப்படின்னு பல வகை இருக்குதுங்க. இந்த சமயத்தில் பல்வேறு சிறப்பு நாளுமே இந்த பௌர்ணமி நாளில் தாங்க வரும். அதாவது 12 தமிழ் மாதங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமியுமே நமக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக தான் அமைந்திருக்குது. இந்த மாத பௌர்ணமியும் நமக்கு ரொம்பவே விசேஷமாக தாங்க அமைஞ்சிருக்குது. ஏன்னா இந்த பௌர்ணமி வந்து ஸ்டார்டிங்லேயே நமக்கு தைப்பூசமானதாக அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி வந்து நேற்று நைட்ல இருந்தே ஆரம்பிச்சிடுச்சிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது திருவண்ணாமலையும் கிரிவலமும் தாங்க. இந்த பௌர்ணமி நாளில் வந்து கிரிவலம் போகிறது மூலியமா எவ்வளவு சிறப்புகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த pournami thithi ஆரம்பத்துல இருந்து முடியிற வரைக்குமே மக்கள் வந்து கிரிவலம் போவாங்க. இந்த மாதிரி மாதம் மாதம் கிரிவலம் போகிறவங்களோட கஷ்டம், கடன், துன்பம், தீரா நோய், திருமண தடை, குழந்தை பாக்கியம் இப்படின்னு அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அதை நினைச்சு தாங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த கிரிவல பாதையில் நடக்கிறாங்க. பௌர்ணமி தினத்தில் வந்து நடைபாதையை கிரிவலம் போய் ஈசனை தரிசித்தோம் அப்படின்னா நாம் நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கிரிவல பாதையில் வந்து அஷ்டலிங்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 8 லிங்கங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. ஒவ்வொரு ராசிக்குன்னு தனித்தனி லிங்கமாக தான் இது அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்களுக்குன்னு அமைஞ்சிருக்கிற லிங்கம் தாங்க இந்திரலிங்கம். இந்த இந்திரலிங்கம் வந்து அஷ்டலிங்க தரிசனத்தில் ஃபஸ்ட்டாகவே அமைஞ்சிருக்கிற லிங்கம் தாங்க. இது வந்து கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வழிபடுறது மூலயமா சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்திர பகவான் வந்து கையில் வஜ்ராயுதம் தாங்கி இங்கே வந்து அருள் பாலிக்கிறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நாளில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் நடைபாதையாகவே சிவனை நினச்சிக்கிட்டு கிரிவலம் போகிறாங்க. இந்த கிரிவலத்துக்கு வெளியூர் வெளிநாட்டு மக்கள் கூட வந்துட்டு போகிறாங்க. இது மாதிரி யாரெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகிற பழக்கம் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே சிவபெருமானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. சித்தர்களின் வாழ்விடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தாங்க இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதை. பௌர்ணமி அன்னைக்கு வந்து நாம் கிரிவலம் செய்யறது மூலியமா சிவபெருமானோட அருள் மட்டும் இல்லாமல் சித்தர்களோட அருள் கூட நமக்கு கிடைக்குங்க. இந்த பௌர்ணமி நாளில் வந்து நம்ம கிரிவலம் போகிறது மூலியமா திருவண்ணாமலையை தவிர மற்ற எல்லா கோயிலுமே நம்ம கிரிவலம் போகலாங்க. எங்கெல்லாம் மலை இருக்கோ, மலை மீது ஆலயம் இருக்கோ அதை வந்து நம்ம முழுசாகவே சுற்றி வந்து வழிபட்டோம் அப்படின்னா இந்த திருவண்ணாமலையில் வந்து நம்ம கிரிவலம் போயிட்டு வந்த பலனையும் நமக்கு கிடைக்குங்க.
உதாரணமாக பார்த்தீங்கன்னா பழனி, திருப்பரங்குன்றம், திண்டுக்கல், ரத்னகிரி, வள்ளிமலை, பர்வதமலை இப்படின்னு நிறைய மலைகள் கிரிவலம் போகிற பழக்கம் வந்து இன்றைக்குமே இருக்குதுங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவுமே வானத்தில் பிரகாசமாய் தோன்றக்கூடிய அற்புதமான நாள் தாங்க. இந்த நாளில் வந்து நல்ல அதிர்வலைகள்லாம் ஏற்படுங்க. அப்போ ஏற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் வந்து தேவி வழிபாடு செய்யறது மூலியமாக நமக்கு தீய சக்தியிடமிருந்து நம்ம வந்து காத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, அம்மன் கோயிலுக்கு போய் பௌர்ணமி நாளில் நம்ம வழிபாடு செய்யறது மூலியமா வாழ்க்கையில் இது வரைக்கும் பட்ட எல்லா கஷ்டங்களுமே தீர்ந்துடுங்க. அதே மாதிரி வீட்டில் கூட நாம் விளக்கேற்றி லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி கூட வழிபாடு செஞ்சுக்கலாங்க அன்னைக்கு. இதன் மூலயமா வீடு, மனை இதெல்லாம் வாங்குறதுக்கான செல்வம் பாக்கியத்தை வந்து நமக்கு கொடுக்குவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்குமே சாயந்தரமாக சந்திரன் வர நேரத்தில் நம்ம வீட்டில் வந்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சு அம்பாளை வந்து வணங்கலாங்க. அது ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு செய்கிறது மூலயமா நம்முடைய குலமே செழிக்குங்க. இந்த பௌர்ணமி நாளில் வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியமானதாக தாங்க இருக்குது. குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள்லாம் கிடைக்குங்க. நாம் செய்கிற வழிபாட்டு மூலமாக நம்முடைய அடுத்த தலைமுறையும் காக்குங்க. மாதம் மாதமே வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் வந்து நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சி வழிபடலாங்க. சகல நன்மைகளும் கிடைக்கும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த பௌர்ணமிக்கு பிறகு துலா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்போ தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா ஒரு பெரிய வளர்ச்சி வந்து உங்களுக்கு காத்துட்டு இருக்குதுங்க. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிரியையும் நீங்கள் நேருக்கு நேர் சந்திக்கிற வாய்ப்பு கூட வரப்போகுது. கடந்த காலத்தில் நீங்கள் ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் இல்லை கொடுத்துருந்தீங்க அப்படின்னாலும் அவங்க எல்லாரையுமே நீங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திக்கிற வாய்ப்பு தாங்க இருக்க போகுது இந்த டைமு. அதனால் பயப்படாமல் இருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் வந்து அதிகமாக இருக்க போகுதுங்க. அப்போ நீங்கள் வாங்குற கடனை வந்து நீங்கள் அடைச்சிடுவீங்க. உங்களுக்கு நன்மைகளை வந்து ஏற்படுத்தி தாங்க கொடுக்க போகுது. அதே சமயத்தில் செலவுகளும் ஜாஸ்தியாகுங்க. ஏன்னா விரயஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் பார்க்குறாரு, இது கூடவே குருவும் பார்க்குறாரு. அது மட்டும் இல்லைங்க, புதனுமே அங்கே பார்க்குறாரு. இந்த ரெண்டு கிரகங்களுமே இந்த மாதம் பௌர்ணமிக்கு பிறகு உங்களோட விரயஸ்தானத்தில் வந்து கிரகங்களாக பார்க்கறதுனால செலவுகள் வந்து ஜாஸ்தியாகுங்க. என்ன செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம் தாங்க. எல்லாத்துலேயுமே சிக்கல் வர வாய்ப்பு இருக்குது. அதனால செலவுகள் வந்து ஏற்படுங்க. உங்களோட ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து உச்சமாக இருக்காரு. அதனால தான் எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வராதுங்க. ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுசாவே குரு உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்க போகிறாங்க. சரி, ஓகே, எங்களுக்கு வந்து பணம் வருமா அப்படின்லாம் கேட்பீங்க. ஏன்னா ஏகப்பட்ட கடன் செலவுகள் இருக்குது அப்படின்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக இந்த துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருமானத்தை காட்டிலுமே செலவுகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வகையில் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த செலவுகள் எல்லாத்தையுமே எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் புலம்புறது வந்து எனக்கு தெரியுங்க. ஆனாலும் வேற வழியே இல்லைங்க. செலவுகள் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்க போகுது. இது கூடவே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட இருக்குங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து சுக்கிரன் உச்சபலத்தை அடைகிறாருங்க.
6, 8 கூடிய அதிபதி பரிவர்த்தனை மூலமாக உங்களுக்கு வந்து யாரை நீங்கள் எதிரி அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்டேயே கடன் வாங்குற நிலைமை கூட வரப்போகுதுங்க. வெளியில் கடன் வாங்காமல் உங்கள் லைஃப் பார்ட்னர் மூலமாக ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களால உங்களுக்கு இந்த மாதம் வந்து செலவுகள் தாங்க அதிகமாக ஏற்படும். லைஃப் பார்ட்னர் மூலமாகவே கடன் ஏற்படுறதுனால நீங்கள் வந்து கண்டிப்பாக கடன் வாங்கியே தாங்க ஆகணும். ஏன்னா 12ஆம் இடத்தை குரு சுக்கிரன் 2 பேருமே பார்க்குறாங்க. இது கூடவே செவ்வாயும் 12ஆம் இடத்தை தாங்க பார்க்குறாரு. அது மட்டும் இல்லைங்க, 12ஆம் வீட்டு அதிபதி வந்து நீச்ச பங்கம் ஆகிறாரு இந்த மாதம் கடைசியில். அதனால இந்த மாதத்தை விட அடுத்த மாதம் தாங்க இன்னுமே உங்களுக்கு செலவுகள் ஜாஸ்தியாகும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகமாகிற வாய்ப்பு தாங்க ரொம்பவே இருக்குது. வியாபாரத்தில் வந்து பதட்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. எதிரிகளால் தொல்லைகள் வந்து வியாபாரத்தில் இருந்துக்கிட்டு தாங்க இருக்க போகுது. இப்படி எல்லா பக்கமுமே கெட்டதாகவே இருந்தாலுமே கூட நல்லதே நடக்காதா அப்படின்னு கூட நீங்கள் கேட்பீங்க. அப்படி இல்லைங்க, நல்லதும் நடக்கும். இந்த மாதத்தில் பௌர்ணமிக்கு பிறகு சாதகமான நாட்கள் கூட நிறையவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதத்தோட சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி 2ஆம் தேதி நைட்ல இருந்து பிப்ரவரி 8ஆம் தேதி விடியற்காலை வரைக்குமே இருக்குதுங்க இந்த சந்திராஷ்டமம். இது வந்து மாதம் ஃபர்ஸ்ட்லேயே வந்ததுனால இனிமேட்டுக்கு எந்த ஒரு பயமும் இல்லைங்க. இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து மனக்குழப்பம், தடுமாற்றம், வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கி கொள்கிற நாட்கள் அப்படின்னு கூட இதெல்லாம் அமைஞ்சிருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் வந்து நீங்கள் அமைதியாக தாங்க இருந்தாகணும். ஏன்னா அடுத்தவங்க வந்து கோபப்பட்டாலுமே கூட உங்களுக்கு வந்து மௌனமாக தாங்க இருந்தாகணும் நீங்கள். இல்லைன்னா உங்களோட கோபத்தின் மூலியமாக உங்களுக்கு வந்து செலவுகள் தாங்க அதிகமாகும். மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லைன்னா சொந்த தொழில் செய்கிறவங்க, ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த டைம் வந்து குழப்பத்தையும் சிக்கலையும் ஏற்படுத்துகிறாங்க கூட வேலை செய்கிறவங்க அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய நிலை தாங்க இருக்க போகுது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடன் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு தாங்க இருக்குது. அதனால் கடனை வந்து தேவையில்லாமல் வாங்காதீங்க. தேவையிருந்தால் மட்டுமே வாங்குங்க. வீட்டில் வந்து தேவையில்லாத பொருட்களை வந்து வாங்குறது மூலியமாக செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாகுங்க. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. இதன் மூலியமாக உங்களுக்கு தூக்கம் வராமல் கூட நீங்கள் அவதிப்படுவீங்க. இந்த துலா ராசியில் பிறந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இல்லைன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்தில் வந்து ஆர்வம் வந்து இந்த மாதத்தில் அதிகமாக்கிக்கணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு படிப்பில் வந்து கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் ஏற்படலாம். உங்களுடைய அப்பா மூத்த சகோதரர்கள் மூலமாக கூட சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் வந்து யாருக்கிட்டையுமே வாக்குவாதம் செய்யாதீங்க. குறிப்பாக படிக்கிற குழந்தைகள் வந்து உங்களோட பொறுப்பை உணர்ந்து படிக்கிறது மூலியமாக நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து கஷ்டம் தாங்க ஏற்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே இந்த டைம் கண்டிப்பாக கராராக கட்டிடுங்க. இல்லைன்னா உங்கள் மேலே ஏதாவது குற்றச்சாட்டுகள் வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இந்த மாதத்தில் வந்து இந்த துளாராசிக்காரங்களுக்கு குடும்பம், வியாபாரம், தொழில், அரசாங்கம் இப்படின்னு எல்லா வகையிலையுமே செலவு தாங்க இருக்க போகுது. நீங்கள் வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை தாங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் வந்து உருவாகும். அதனால் நீங்கள் ரொம்பவே பொறுமையாகவும் இருக்கணுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு 2 பரிகாரமும் அப்படின்னே சொல்லலாங்க. பொறுமையாக இருக்கிறதுக்காகவும் வருமானத்தை வந்து அதிகமாக்கிறதுக்காகவும் தாங்க. ஃபஸ்ட்டு பொறுமையாக இருக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை வணங்க. அதுவும் வடக்கு பக்கமாக திரும்பி நின்று அது வணங்குறது மூலியமாக மன அமைதி உண்டாகுங்க.
இந்த பௌர்ணமிக்கு பிறகு மகாலட்சுமியையும் பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. வருமானம் வந்து அதிகமாகும். இது கூடவே விஷ்ணு சகஸ்ரநாமம் கூட பாராயணம் செஞ்சுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.